மலர்கரம் ஏந்தும் மாதவன் மதுசூதனன், மலர்கரம் ஏந்தும் மாதவன். பார்க்கடல் வாசன் பன்னக சயனன், பார்க்கடல் வாசன் பன்னக சயனன், பக்தர்கள் போற்றும் ஹரி பரந்தாமன். வணக்கம். இந்த பார்க்கடலிலே பார்க்கடல் வாசன் என்றும் லட்சுமி சமேதரன் என்றும் நாராயணன் என்றும் பல நாமதேயங்களை படித்து வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் எனக்கு பூஜை செய்யக்கூடிய மாதவன் என்று காணவில்லை. யார் எங்க மாதவா?
ஹரிகோவிந்தா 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 கோவிந்தா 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 கோவிந்தா. சுவாமி சுவாமி சுவாமி,
மாதவா, வாழ்க வாழ்க. இதை பார்த்தாயா, கரத்தில் என்ன கொண்டு வந்திருக்கிறாய்?
என்னங்க கரத்திலே தொண்டி, அந்த உண்டியில தொண்டிக்குதா இல்லையா?
உண்டியல். ஆமா, சரி, உண்டியல வைத்துக் கொண்டு எங்கே செல்ல போகிறாய்?
பகவானை பார்க்கும் போது, அதாவது முருகர் முருகப்பெருமானை பார்க்க போறேன்.
முருகப்பெருமான் எங்க இருக்கிறார்?
திருத்தணியில,
ஆமா, முருகப்பெருமான்
இது திருப்பதியில,
ஏழுமலையான்.
திருத்தணியில என்ன
டேய், திருத்தணி முருகர் தான் திருத்தணியில் இருக்கிறார்.
கேட்டே
முருகப்பெருமான் திருத்தணியில் இருக்கிறார்.
அப்படியா?
ஏழுமலையான் தான் திருப்பதியில் இருக்கிறார்.
இது எப்போ அவங்க மாத்துறாங்க?
அவங்க மாத்தி உட்கார்ந்துக்கினாங்க. ஆமா, பாத யாத்திரையாக செல்கிறாய்.
ஆமா.
பகவானை பேரை சொல்லி அந்த உண்டியில ஒரு புறமாக வைத்து விட்டு வா.
ஆ கோவிந்தா கோவிந்தா திருப்பதி போறோமா? பகவானை பார்க்கறதுக்கு ஆளுக்கு அஞ்சு பத்து கையில இருந்தா போடுங்க. என் தாய் குலங்களாம் காதில் மூக்கல கத்துக்கலாம் கைட்டு போடுங்க. நான் கொண்டு போய் மார்வாடிகளை வச்சுட்டு ரசீது வீட்டுக்கு அனுப்புறேன், நீ போய் மூட்டுங்க.
மாதவா, இந்த அதிகாலை நேரத்தில் நான் எதற்காக தோன்றிருக்கிறேன் தெரியுமா?
சொல்லுங்க.
ஒரு நேரத்திலே பூமாதேவியாகப்பட்டவள் என்னிடத்திலே ஓடி வந்து முறையிட்டாள்.
ஆ ஆ என்ன வந்து
என்னவென்று? சுவாமி, பூமி பாரம் என்னால் தாங்க முடியவில்லை என்று.
ஆ ஆ
அப்போது நான் என்ன செய்தேன்? பூமாதேவினுடைய கரத்திலே சத்தியம் செய்து கொடுத்தேன்.
ஆ
பல அவதாரங்களை எடுத்து பல அசுரர்களை மடிப்பதற்காக இருக்கிறேன்.
ஆகட்டும்.
உன்னுடைய பூமி பாரத்தை தீர்க்கிறேன் என்று அன்று சத்தியம் செய்து கொடுத்தேன்.
ஆஹ
அந்த சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக எடுத்த அவதாரங்களோ ஆயிரத்தி எட்டு அவதாரங்கள்.
ஆ ஆஹ
அப்படி ஆயிரத்தி எட்டு அவதாரம் இருந்தாலும் முக்கியமாக சொல்லக்கூடியது தசம் என்ற பத்து அவதாரங்கள்.
இருந்தாலும் ஆ அவதாரங்கள்.
அந்த தசம் என்று சொல்லக்கூடிய பத்து அவதாரங்களிலே முதல் அவதாரம் என்ன தெரியுமா?
ஆ சொல்லுங்க,
மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் அவதாரம் எடுத்தேன்.
எதற்காக எடுத்தீங்க?
எதற்காக என்றால், பிரம்மதேவன் கரத்தில் இருக்கக்கூடிய வேதங்களை சோமுகாசூரனாகப்பட்டவன் கவர்ந்து சென்று ஆழி என்று சொல்லக்கூடிய கடலிலே ஒளிந்து கொண்டான்.
ஆ ஆஃப் பண்ணுப்பா. ஆ ஆ
உடனே பிரம்மதேவன் இடத்திலே ஓடி வந்து முறையிட்டான், வேதங்களை மீட்க வேண்டும் என்று.
ஏ ஆ ஆ ஆ
என்ன செய்தேன்? ஓடி சென்றேன். அந்த சோமுகாசூரனை அழிப்பதற்காக ஆழி என்று சொல்லக்கூடிய கடலிலே சேல்கண்டை மீனாக அவதாரம் எடுத்து என்ன செய்தேன்?
ஆ அவதான் எடுத்து
அந்த கடலின் உள்ளே சென்று அந்த சோமுகாசுரனோடு போராடி சோமுகாசுரனை அழித்து வேதங்களை மீட்டுக் கொண்டு வந்து பிரம்மதேவனுடைய கரத்திலே ஒப்படைத்தேன்.
அழித்து
இதற்காக எடுத்த அவதாரம் தான் மச்ச அவதாரம். இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம். ஆமை அவதாரம் எதற்காக எடுத்தேன் தெரியுமா? அதாவது தானவராகிய அரக்கர்கள் ஒருபுறமும் வானவராகிய தேவர்கள் ஒருபுறமும் ஒன்று கூடி ஆலோசனை கூட்டம் நடத்தினார்கள். என்னவென்று? பார்க்கடலில் அமிர்தம் கடைய வேண்டும் என்று. அப்போது அமிர்தம் கடைகின்ற நேரத்திலே, அதாவது பார்க்கடலை ஒரு பாண்டமாகவும் மந்திரகிரி மலை மத்தாகவும் வாசி என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாக கொண்டு தேவர்கள் ஒருபுறமும் அசுரர்கள் ஒருபுறமும் அமிர்தம் கடைந்தார்கள். அது நேரத்திலே மந்திரகிரி மலையான தேவர் பக்கம் சாய தொடங்கியது. உடனே தேவர்கள் அனைவரும் ஓடி வந்து என்னிடத்திலே முறையிட்டார்கள். உடனே நான் என்ன செய்தேன்? அந்த மலையை தாங்கி பிடிக்க வேண்டும் என்று வலிமையான முதுகோடு கூடிய ஆமை அவதாரம், கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம் எடுத்து வலிமையான முதுகு ஓட்டினால் மலையை தாங்கி பிடித்தேன்.
எடுத்து
மலையானது சென்றது, அமிர்தம் கிடைத்தது. தேவர்கள் அனைவரும் உண்டார்கள், சந்தோஷமாக வாழ்ந்தார்கள்.
வாழ்ந்தார்கள்.
மூன்றாவது அவதாரம் வெண்பன்றி அவதாரம் எடுத்தேன்.
எதற்காக?
எதற்காக என்றால், அதாவது வராகம் என்று சொல்லக்கூடிய வெண்பன்றி அவதாரம்.
அவதாரம்
இரண்யாக்கதன் என்ன செய்தான்? இந்த பூமாதேவியை பாயாக சுருட்டி தன்னுடைய கட்கத்திலே வைத்துக் கொண்டு அதல விதல பாதாள லோகம் என்று சொல்லக்கூடிய ஏழு உலகங்களை தாண்டி நரகலால் கோட்டை அமைத்து அந்த நரகல் கோட்டையின் உள்ளே ஒளிந்து கொண்டான்.
வைத்துக் கொண்டு தாண்டி
என்னடா இது, பூமாதேவியை பாயாக சுருட்டிட்டானே, அவன் எப்படி அழிக்கலாம் என்று யோசித்த போதுதான் வராகம் என்று சொல்லக்கூடிய வெண்பன்றி அவதாரம் எடுத்து ஏழு உலகங்களை கீறி சென்று அந்த நரகல் கோட்டை மலத்தை சுவாசிக்கூடிய ஜந்து வெண்பன்றி ஆகினாலே வெண்பன்றி அவதாரம் எடுத்து அந்த நரகல் கோட்டையை கலைத்து இரண்யாக்குதனை மடித்து
படித்து
பூமாதேவியை மீட்டுக் கொண்டு வந்து வெளியே விட்டேன். இதற்காக எடுத்த அவதாரம் தான் வராகம் என்று சொல்லக்கூடிய வெண்பன்றி அவதாரம்.
அவதாரம்.
நான்காவது அவதாரம் நரசிங்க அவதாரம் எடுத்தேன்.
எதற்காக
எப்படி? மனித உடலோடும் சிங்க முகமோடு அவதாரத்தை செய்தேன்.
செய்தீர்கள்?
எதற்காக என்றால் இரண்யன இரண்யாக்குதனை மடித்த பிறகு எனக்கு ஜென்ம பகவன் நாராயணன் என்று இரண்யன் என்ன செய்தான்? இந்த உலகத்தில் உள்ள அனைவருமே தெய்வம் என்று துதித்தால் என்னை மட்டும்தான் துதிக்க வேண்டும் என்று இரண்யன் கட்டளை விடுத்து விட்டான். அந்த இரண்யனுக்கு பிறந்த பிரகலாதன் பிறந்தான். சிறு வயதான உடனே பாடசாலைக்கு பாடத்தை கற்பதற்காக அழைத்து சென்று விட்டான். அப்போது பாடசாலையிலே கடவுள் வாழ்த்து ஓம் இறைஞாய் நமக்கு என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்போது பிரகலாதன் என்ன செய்தான்? அறிவோம் நமோ நாராயணா என்று என்னுடைய நாமதேயத்தை உரைத்தான்.
உரைத்தார்.
பார்த்தார் குருவாகப்பட்டவர் இரண்யனை அழைத்து சென்று, இரண்யா, உன்னுடைய மகன் உன்னுடைய நாமதேயத்தை உரைக்கவில்லை, அந்த நாராயணனுடைய நாமதேயத்தை உரைக்கிறார் என்று உரைத்தவுடனே, மகனே, நீயும் எனக்கு பிறந்தவன், என்னுடைய பெயரை உச்சரிக்காமல் அந்த அரிப்பரந்தாமன் யார், என்னுடைய ஜென்ம பகவனாயிற்று, அவன் பெயரை உச்சரிக்கலாமா என்று அப்பா, நீங்க எல்லாம் எவ்வளவு எடுத்து கூறினாலும் அந்த ஹரிபரந்தாமனுடைய நாமதேயம் தான் என்னுடைய நாவிலே வரும், உங்களுடைய நாமதேயம் என்னுடைய நாவிலே வராது என்று உரைத்தான். அப்போது ஹரி ஹரி என்று சொல்கிறாயே, எங்கே இருக்கிறான் உந்தன் ஹரி அப்படி என்று கேட்டவுடனே பிரகலாதன் என்ன உரைத்தான்? எங்கும் இருப்பார், எதிலும் இருப்பார், துளியும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் என்று உரைத்தான். அப்படி என்றால் இந்த தூணில் இருக்கின்றானா உந்தன் ஹரி என்று அவன் கரத்தில் இருந்த கதாயத்தால் ஓங்கி ஒரே அடியாக அடித்தான்.
உந்தனடி அடித்தான்,
அந்த தூணாகப்பட்டது இரண்டு பிளவாக பிளந்தது.
பிளந்தது,
அதிலே மனித உடலும் சிங்க முகமோடு நரசிங்கமாக அவதாரத்தை செய்து எனக்காக பயந்து ஓடி சென்றவனை தூக்கி வந்து அவனுடைய வாயற்படியில் அமர்ந்து கொண்டு மேலே அல்லாமலும் கீழே அல்லாமலும் எந்தவித ஆயுதமும் எந்தவித மனிதர்களாலும் இல்லாதும் என்னுடைய கூர்மையால் நகைக்கண்களால் அவனுடைய வயிற்றை கிழித்து அந்த இரணினை மடித்தேன்.
செய்தி அமர்ந்து கொண்டு இல்லாமல் பிடித்து மடித்தீர்கள்.
அதற்காக எடுத்த அவதாரம் தான் நரசிம்ம அவதாரம். ஐந்தாவது அவதாரம் வாமன அவதாரம்.
அவதாரம் எதற்காக
குட்டை பிராமணனாக அவதாரம் செய்தேன். எதற்காக என்றால் யார் யாருக்கு பிறந்தேன்? காசிப முனிவருக்கும் அதிதி தேவருக்கும் மகனாக பிறந்து குட்டை பிராமணனாக வேடம் தரித்து சென்றேன்.
பிறந்து?
எதற்காக என்றால் முப்பத்தி ரெண்டு தான தர்மங்கள் இருக்கிறது. அதில் சிறந்ததானம் அன்னதானம்.
ஆமா
அப்படி தான தர்மம் செய்வதில் சிறந்தவன் மாபலி சக்கரவர்த்தி.
ஆமா,
அவன் என்ன செய்கிறான்? ஆணவத்தோடு தான தர்மத்தை செய்கிறான். அவன் ஆணவத்தை அடக்க வேண்டும் என்று குட்டை பிராமணனாக வேடம் எடுத்து சென்று, ஐயா, நீங்கள் யார் எதை கேட்டாலும் வாரி வழங்கக்கூடிய வள்ளல், நான் கேட்கும் பொருளை உங்களால் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டவுடனே, நீ எதை கேட்டாலும் கொடுக்கிறேன் என்று உரைத்தார்.
தரித்து சென்று உரைத்தார்.
சரி, நான் கேட்கின்ற பொருளை தருகிறேன் என்று என்னுடைய கரத்திலே சத்தியம் செய்தார்கள் அப்படி என்று உரைத்த உடனே சத்தியத்தை பெற்றுக்கொண்டேன்.
ஆமா,
என்ன செய்தேன்? இந்த உலகத்திலே எனக்கு மூன்று அடி மண் தேவை, அதையும் நானாக அளந்து கொள்வேன்.
தேவை.
சரி, இந்த உலகத்திலே மூன்று அடி மண் தானே, எடுத்துக்கொள் என்று உரைத்தார் மாபலி சக்கரவர்த்தி.
ஆமா, சக்கரவர்த்தி
என்ன செய்தேன்? இந்த பூலோகத்தை ஓரடியாக அளந்தேன், விண்ணுலகத்தை ஓரடியாக அளந்தேன், இரண்டே அடியில் இந்த உலகத்தை அளந்து விட்டேன்.
அளந்து அளந்து விட்டீர்கள்.
மூன்றாவது அடிக்கு இடம் எங்கே என்று கேட்டபோது, மூன்றாவது அடிக்கு இடம் கிடையாது சாமி, இது என்னுடைய சிரசான இருக்கிறது, என்னுடைய சிரசின் மீது தங்களுடைய பாதத்தை வைத்துக்கொள் என்று சிரசை காண்பித்தான். மூன்றாவது அடியை வைத்து நிவர்த்தி செய்தேன். மாபலி சக்கரவர்த்தி ஆணவத்தை அடக்குவதற்காக எடுத்த அவதாரம் தான் வாமன அவதாரம்.
சரிங்க.
அடுத்தது ஆறாவது அவதாரம் பரசுராம அவதாரம்.
அடுத்தது
எனக்கு ராமன் என்ற பெயர் தான் முதலில் விளங்கிற்று.
இதை விளங்கிட்டு
பரசு என்ற பெயர் எப்படி தெரியுமா? சிவனை நோக்கி கடுமையாக தவம் செய்த காரணத்தால் சிவபெருமான் மனமகிழ்ந்து பரசு என்று சொல்லக்கூடிய கோராளி ஆயிரத்தை கரத்திலே கொடுத்து ஆபத்து காலங்களில் உதவட்டும் என்று உரைத்தார்.
கொடுத்து
அப்போதுதான் எனக்கு பரசுராமன் என்ற பட்ட பெயரை சூட்டினார்கள். அதன் பிறகு என்னுடைய தந்தையார் ஜமதக்கினி முனிவர், என்னுடைய தாய் ரேணுகாதேவி, இவர்களுக்கு ஐந்து பிள்ளைகளாக நாங்கள் பிறந்தோம்.
ஆமா, பிறந்தீர்கள்.
அப்படி இருந்தாலும் என்னுடைய தந்தை அனுதினமும் சிவனை நோக்கி தவம் செய்வது வழக்கம்.
வழக்கம்
அப்படி தவம் செய்ய வேண்டும் என்றால் என்னுடைய தாய் ரேணுகாதேவி ஆற்றங்கரைக்கு சென்று நீராடிவிட்டு அவளுடைய பத்தினி சக்தியால் விரலால் மண்குடம் செய்து மண் பாண்டத்திலே தண்ணீரை கொண்டு வந்து கொடுப்பாள்.
சென்று செய்து ஆமா,
இது வழக்கம் போல் நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் ஆற்றங்கரைக்கு சென்றால் நீராடினால் மணலால் குடம் திருகின்ற நேரத்திலே முப்பத்தி ரெண்டு அழகு லட்சணமூர்த்தி கந்தர்வனாகப்பட்டவன் ஆகாய மார்க்கமாக சென்று கொண்டிருந்தான்.
நேரத்திலே ஆமா பார்த்து
அவனுடைய அழகை பார்த்து உன்னுடைய உருவ நிழலான அந்த தண்ணீரில் தெளிந்தது.
தெரிந்தது.
பார்த்தால் என்னுடைய தாய் ரேணுகா தேவி, ஆஹா, இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட பேரழகா என்று மாற்றானை எப்போது மனதிலே நினைத்தாலோ அப்போதே அவருடைய கற்பை இழந்து விட்டாள்.
ஆஹா, பேரழகா தெரிந்து விட்டார்.
மணலால் குடம் திரட்டினால் மண் குடம் வரவில்லை, ஜலம் கொண்டு வரவில்லை. அழுது கொண்டே ஓடி சென்று என்னுடைய தந்தையிடத்தில் உரைத்தார்.
தன் சுவாமி, இன்று ஏனோ மண்குடம் வரவில்லை என்று உரைத்தவுடனே பார்த்தால் ஞானத்தால், ஏய் ரேணுகா, எப்போது மாற்றானை மனதில் நினைத்தாயோ அப்போது உன்னுடைய கற்பை இழந்து விட்டாள்.
தந்தை தந்தை என்ன சொன்னார்? சோரம் போய்
கற்பை இழந்த நீ உயிரோடு இருக்கக்கூடாது என்று என்னுடைய நான்கு அண்ணன்மார்களை அழைத்தார், தாயை கொல்ல வேண்டும் என்று. அவன் நான்கரும் தாயை கொல்வதற்கு முன் வரவில்லை. இப்போது நீங்கள் நால்வரும் நரிக்குருடாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார். ஐந்தாவது என்ன அழைத்தார், மகனே, உன்னுடைய தாய் தவறு செய்து விட்டால் அவளை கொல்ல வேண்டும் என்று சத்தியம் செய்து கொடுத்த உடனே தாயை கொல்லுவதற்காக நான் என்ன செய்தேன், சற்றும் தாமதிக்காமல் தாயை துரத்திக் கொண்டே ஓடினேன். அப்படி ஓடிச் சென்று எனக்காக பயந்த என்னுடைய தாய் அருந்ததி பெண்ணின் வீட்டில் ஒளிந்து கொண்டாள். தாயே, உன்னை கொல்ல வேண்டும் என்று தந்தை கட்டளையிட்டு விட்டார், வெளியே வாருங்கள் என்று உரைத்த உடனே அருந்ததி பெண்ணும் என்னுடைய தாயும் இருவரும் வந்து நின்றார்கள். கோபத்தோடு இருந்த நான் கோடாரி ஆயத்தால் ஒரே வெட்டாக வெட்டிவிட்டு உடனே ஓடிச் சென்றேன். தந்தையிடத்தில் காண்பித்தேன், தாயை கொன்று விட்டேன் என்று. ஆடா பாவி, நான் தான் ஏதோ உரைத்தேன் என்றால் பெற்ற தாயை கொன்று விட்டாயே, இப்படிப்பட்ட சதி செயலை யாராவது செய்வார்களா?
செய்வார்களா?
உன்னுடைய வார்த்தையை சிறை மேற்கொண்டுதான் தாயை கொன்றேன். இப்போது எனக்கு மூன்று வரம் தேவை அப்படின்னு கேட்ட உடனே முதல் வரம், நரிக்குருவாக இருக்கிற அண்ணன்கள் மீண்டும் சுய உருவம் பெற்று வர வேண்டும், இறந்து கிடக்கிற என்னுடைய தாய் ரேணுகா தாய் உயிரோடு வர வேண்டும், பெற்ற தாயை கொன்றபடி என்ன சேரக்கூடாது அப்படி என்று கேட்டவுடனே தந்தை என்ன செய்தார், கமண்டல தீர்த்தத்தை கொளித்தார். அதை கொடுத்த உடனே ஓடிச் சென்றேன். நான் அண்ணன் நான்கு அண்ணன்மார்களையும் சுய உருவம் பெற்று செய்தேன். அதன் பிறகு அருந்ததி பெண் வீட்டின் அருகாமையிலே சென்று ஒரு சிரசை எடுத்து ஒரு புற ஒரு உடலிலே பொருத்தி விட்டேன். மறு சிரசை எடுத்து மறு உடலிலே பொருத்தி விட்டேன். கமண்டல தீர்த்தத்தை தெளித்தேன். இருவரும் உயிராக எழுந்தின்றார்கள். பார்த்தால் உடல் வேறு சிரம் வேறாக காணப்படுகிறது. சரி, அருந்ததி பெண் யார்? நீச்ச உடல் உடையவள். என்னுடைய தாய் யார்? சக்தி பூஜை செய்யக்கூடியவள். ஆகினாலே என்னுடைய தாயின் சிரசை மேலே வைத்து அருந்ததி பெண்ணின் உடலை கீழே பூமியில் உள்ளே வைத்து படைவேட்டிலே ரேணுகம்பாக அமரச் செய்தேன். இதற்காக எடுத்த அவதாரம் தான் பரசுராம அவதாரம். அடுத்தது ராம அவதாரம். என்னுடைய நாடு எது? அயோத்தி மாநகரம். என்னுடைய தந்தையார் ஜெயத அதாவது தயரத சக்கரவர்த்தி. இவர்களுக்கு மூன் மூன்று மனைவிமார்கள். அதற்கு பின்பு நம்மை நமக்கு பின்பு இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு மகன் இல்லை என்று கவலைப்பட்டு, அதாவது வசிஷ்ட முனிவரை துணை கொண்டு மகரிஷிகளை ஒன்று கூட்டி கலைகோட்டி மாமுனிவரை கொண்டு வந்து புத்திர காமேஷ்டி யாகம் செய்து அந்த யாகத்தில் என்னை மகனாக ஈன்றெடுத்தார்கள். அதன் பிறகு லட்சுமணன், பரதன், சத்துருக்கனன் இப்படி பிறந்தார்கள். என்ன செய்தால் என்னுடைய சிற்றன்னை கைகை கலகத்தை துவக்கினாள். எனக்கு பிறந்த பரதன் தான் நாளாட வேண்டும், ராமன் காடாள வேண்டும் என்ற உரத்துடனே தாயின் வார்த்தையை சிறுமை தாங்கி பதினான்கு ஆண்டுகால வனவாசம் கழிப்பதற்காக கானகம் புறப்பட்டேன். உடனே என்னுடைய மனைவி சீதை, தம்பி லட்சுமணன் வந்துவிட்டான். கானகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்திலே தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவணேஸ்வரன் என்ன செய்தான், என்னுடைய மனைவி சீதையை சிறையெடுத்து சிறையெடுத்து சென்று விட்டான். சீதையை தேண்டு தேடிக்கொண்டு வரும் வழியிலே வானர கூட்டங்கள் துணையாக கிடைத்தது. அதன் பிறகு தென்னிலங்கைக்கு சென்று அந்த ராவண சாம்ராஜ்யத்தை அழித்து மீண்டும் சீதாதேவி மீட்டுக் கொண்டு வந்து பதினான்கு ஆண்டுகால வனவாசம் முடித்து அயோத்தி மாநகருக்கு சென்ற பிறகு ராமச்சந்திரமூர்த்தி அந்த பட்டாபிஷேகத்தை செய்தார்கள்.
ஆமா, அதற்காக எடுத்த அவதாரம் தான் ராம அவதாரம். அடுத்த அவதாரம் பலராம அவதாரம். பலராம அவதாரத்துக்கு முன் அவதாரம் லட்சுமண அவதாரம். அந்த லட்சுமண அவதாரத்துக்கு முன் அவதாரம் ஆதிசேஷன் அவதாரம். அப்படி ஆதிசேஷனாக இருக்கின்ற நேரத்திலே அந்த ஆதிசேஷனுக்கு பிறந்த மகளை அந்த தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவணின் மகன் இந்திர இந்திரஜித்து சிறையெடுத்து சென்றான். அப்போது அவனை கொல்ல வேண்டும் என்று ஆதிசேஷன் வேகமாக புறப்படும் போது நாரதர் குறுக்கே ஓடி வந்து, ஆதிசேஷா, அந்த இந்திரஜித்தனை இப்போது அழிக்க முடியாது.
முடியாது.
ஏனென்றால் அவன் நிகும்பல யாகம் செய்தவன். ஆகினாலே எவன் ஒருவன் பதினான்கு ஆண்டுகாலம் உணவில்லாமல் உறக்கமில்லாமல் வாழ்ந்து வருகிறானோ அந்த பிறவில் அடுத்த பிறவில் தான் அவனை அழிக்க முடியும் என்று உரைத்தவுடனே அடுத்த பிறவிலே ராமனுக்கு தம்பியாக லட்சுமணனாக பிறந்து பதினான்கு ஆண்டுகால வனவாசம் முடித்த பிறகு அடுத்த பிறவிலே பலராமனாக பிறந்து அந்த இள தென்னிலங்கைக்கு சென்று கலப்பை ஆயுதத்தை கொண்டு இந்திரஜித்தனை மடித்து மகளை மீட்டு கொண்டு வந்து விட்டார்கள்.
பிறந்தி ஆ
இதற்காக எடுத்த அவதாரம் தான் பலராம அவதாரம். அடுத்தது ஒன்பதாவது அவதாரம் கிருஷ்ண அவதாரம்.
அதற்காக
என்னுடைய தந்தையார் வசுதேவர், என்னுடைய தாயார் தேவகி அம்மையார்.
சைலண்ட் சைலண்ட்
இவர்களுக்கு எட்டாவது பிள்ளையாக நான் பிறந்தேன். எப்படி என்றால், திருமணம் முடிந்த பிறகு வனவேடிக்கை பார்ப்பதற்காக கானகத்திற்கு சென்றார்கள். அப்போது அதிசய மாமரத்தை பார்த்து அதிசய மாங்கனியை கேட்டால் என்னுடைய தாய். அதை சற்றும் தாமதிக்காமல் என்னுடைய தாய்மாமன் கம்சன் பறித்து கொடுத்து விட்டார். அதை அந்த கனியை புசிப்பதற்காக பன்னிரண்டு ஆண்டுகள் தவம் செய்த பரமபத மகரிஷி வந்து பார்த்தால் கனியை காணவில்லை. ஞானத்தால் உற்று நோக்கி பார்த்தால் கம்சன் தான் இப்படிப்பட்ட செயலை செய்திருக்கிறான் என்று, அடே கம்சா, தங்கைக்காக எனக்கு இருந்த ஒரு கனியை பறித்து கொடுத்து விட்டாயே, அதே தங்கையினுடைய வயிற்றிலே பிறக்கும் எட்டாவது குழந்தையால் உனக்கு கட்டாய மரணம் என்று உரைத்தார். அப்பொழுது இருவரையும் அடித்து துன்புறுத்தி பாதாள சிறையில் ஆழ்த்தி விட்டார்கள். அதன் பிறகு ஒவ்வொரு குழந்தையாக ஏழு குழந்தைகளாக பிறந்தது. ஏழு குழந்தைகளை கொன்று விட்டான். எட்டாவது குழந்தையாக நான் பிறக்கும் பிறப்பதற்கு முன்பதாகவே என்ன செய்தேன், என்னுடைய தாய் தந்தை கனவிலே சென்று உரைத்தேன். நான் பிறந்தவுடனே என்னுடைய என்னையும் என் தாய்மாமன் கொன்று விடுவான்.
சைலண்ட் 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 சும்மா
சைலன், என்னை இங்கு வைத்திருக்க கூடாது. நன் ஆயர்பாடியிலே நந்தகோபன் யசோனா யசோதை அரண்மனையிலே சென்று என்னை வைத்துவிட்டு அங்கே ஒரு குழந்தை இருக்கும், அந்த குழந்தையை கொண்டு வாருங்கள் என்று உரைத்து கனவிலே சென்று உரைத்து விட்டேன். அதன் பிறகு ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் அஷ்டம திதி புதன்கிழமை அதிகாலை நேரத்திலே நான் பிறந்தேன். பிறந்தவுடனே வாரி அணைத்து முத்தமிட்டு
சைலண்ட் சைலண்ட் சும்மா இருமா. என்னமா பேசுறீங்க?
என்னுடைய தந்தை என்ன செய்தார், கூடையிலே சுமந்து கொண்டு ஆயர்பாடிக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது யமுனை நதி குறுக்கிட்டது. வருண பகவான் பூ மழை துளிகளை பூமாறி பொய்து கொண்டிருக்கிறான். அது சமயத்தில் ஆதிசேஷனுக்கு கொடையாக வந்து கொண்டிருக்கிறார். அப்போது ஆயர்பாடியிலே சென்று என்னை வைத்துவிட்டு அந்த யசோதை பக்கத்தில் இருந்த ஒரு பெண் குழந்தை எடுத்துக்கொண்டு வந்து மீண்டும் கம்சன் அரண்மனைக்கு வந்து விட்டார் என்னுடைய தந்தை. அந்த குழந்தையினுடைய அழுகுரல் ஓசை கேட்டவுடனே குழந்தையை கொல்ல வேண்டும் என்று தாய்மாமன் கம்சன் ஓடி வந்து கால்களை பிடித்து தூக்கி ஆகாயத்திலே வீசி எறிந்து கொல்ல வேண்டும் என்று துடித்தான். மேலே சென்ற குழந்தை மீண்டும் பூலோகத்தை நோக்கி வர கிடையாது. பார்த்தால் கோழி முட்டை கண்ணு கோடாரி பற்கள் விரித்த சடையோடு பராசக்தி மாகாளி ஆயத்த ஆகாயத்திலே காட்சியளிக்கிறார். அடே கம்சா, என்னை நீ கொல்லப் போகிறாயா? உன்னை கொல்வதற்காகவே என்னுடைய அண்ணன் கண்ணன் ஆயர்பாடியிலே விளையாடி கொண்டிருக்கிறார்.
தெரிந்தோ நானே உன்னை கொன்றிருப்பேன், தெரிந்தோ தெரியாமலோ என்னுடைய கால்களை உன்னுடைய கரத்தால் பற்றினாய், கொடுத்தேன் மன்னிப்பு என்று அவள் மாயமாக மறைந்து விட்டாள். என்னை கொல்ல வேண்டும் என்று பல உருவங்களை எடுத்து வந்தான். அதன் பிறகு அந்த தாய்மாமன் கம்சனை அழித்து என்ன செய்தேன்? இந்திரபிரஸ்தம் சென்று பாண்டவருக்கு சகானாக இருந்து பத்தெட்டு நாள் பதினெட்டு நாள் பாரத போர் ஏற்படுத்தி பதினெட்டு நாளும் அர்ஜுனனுக்கு கீழாக நின்று தேரை ஓட்டி பதினெட்டு அக்னி சேனையை மடித்து திரௌபதியின் கூந்தலை முடித்து தர்மர் பட்டாபிஷேகம் செய்தேன். இதற்காக எடுத்த அவதாரம் தான் கிருஷ்ண அவதாரம். அடுத்த அவதாரம் கல்கி அவதாரம்.
என்றால்
கல்கி என்றால் கலி, அதாவது கிரேதா, திரேதா, துவாபுரை, கலியுகம். இப்போது நடப்பது கலியுகம். இந்த கலியுகத்திலே அதாவது அதர்மத்தை அழிக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும் கல்கியாக அவதாரத்தை செய்து கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்படி அன்று செய்தேனே பூமாதேவிக்கு கரத்திலே சத்தியம், அந்த சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும் என்று பல அவதாரங்களை எடுத்து பல அசுரர்களை மடித்து பூமாதேவியின் பூமி பாரத்தை தீர்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இருந்தாலும் இந்த சிங்கடிவாக்கம் கிராமத்திலே அதாவது புதியதோர் ஆலயத்தை ஏற்பாடு செய்து அந்த ஆலயத்திற்கு மகா கும்பாபிஷேகம் செய்து பக்தர்கள் அனைவரும் ஒன்றாக கூடி தங்களால் என்ற பொருள் உதவிகளை அளித்து மகா கும்பாபிஷேகம் செய்து புஷ்பத்தால் அலங்கரித்து பாதத்தை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். எதற்காக? அவர்கள் செய்த பாவம் தீர வேண்டும், அவருடைய வாழ்க்கையிலே புண்ணியத்தை தேட வேண்டும் என்று அனைவருமே பார்த்து வணங்குகிறார்கள். அப்படி வணங்குகிற மக்களுக்கு யாருக்கு எப்பேற்பட்ட துன்பம் இருந்தும் துன்பத்தை நீக்கி இன்பத்தை கொடுத்து சகல சௌபாகங்கள் அளித்து அதாவது வெங்கடேச பெருமாளாக அமர்ந்து கொண்டு இந்த அதிகாலை நேரத்திலே குப்பை மேட்டிலே என்று கோவிந்தா என்று குரல் கொடுத்தாலும் அப்போதே அவருடைய குறையை தீர்த்து வைப்பதுதான் இந்த கோபால கண்ணனுடைய கடமை. ஆகினாலே இந்த அதிகாலை நேரத்திலே அனைவருமே கோவிந்தா கோவிந்தா என்று கோஷமிட்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று இந்த காலை நேரத்தில் உங்கள் அனைவரையும் ஆசீர்வாதம் செய்கிறேன். கோவிந்தா கோவிந்தா.
பேரன்பார்ந்த பெரியோர்களே, இன்னும் நமது சிங்கடிவாக்கம் கிராமத்தைச் சேர்ந்து நாகூர் என்று சொல்லக்கூடிய திமுக கிளை செயலராக திகழக்கூடிய நாகூர் ஐயா அவர்கள் எங்கள்.